வணக்கம் sir, best low budget Bala கார்ஸ்னு Bala பேச மாட்டோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Volkswagen ameo ரெண்டாயிரத்தி பதினேழு single owner diesel sedan type, A C, power steering, power window, airbag, A B S வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். வண்டி கலர் பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே கலர், பிளாக்னு நினச்சி போகிறீங்க, எலிஃபென்ட் கிரே கலர். சூப்பரான வண்டி சார். வண்டி எடுத்தால் ஒரு ரூபா செலவு கிடையாது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைங்குது. இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட வந்துடும். நமக்கு சேஃப்டிக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். மூணு லட்ச ரூபா லோனே கிடைக்கும். ஒரு ஐம்பதாயிரரூபா மட்டும் ரெடி பண்ணிங்க, மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்துங்க. ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட வரும். இன்டீரியர் இன்னும் சூப்பராக இருக்கும். வண்டி வாட்டர் வாஷ் ஒரு ரப்பிங் போட்டிங்கன்னா இன்னும் சுத்தமாக சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. செடான் டைப்லேயே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னாக்கா எட்டியாஸ் ஒன்று வந்துக்கு பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசலு. ஹுண்டாய் எக்ஸன்ட் இருக்குது. ஃபோர்டு பியஸ்டா பதினொன்று சிங்கிள் ஓனர். அடுத்து இந்த வண்டி ஒன்று வந்துக்குது. ஸ்விஃப்ட் டிசைர் கேட்டிருந்தீங்க. ஸ்விஃப்ட் டிசைர் பதினஞ்சு சிங்கிள் ஓனர். இப்போ ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது. எர்டிகா ரெண்டு வண்டி வந்துக்குது சார். பதினெட்டுக்குது, பதினாலுக்குது. ஹோண்டா மொபைலியோ ரெண்டாயிரத்தி பதினாலு டீசல் செவன் சீட்டர் இருக்குது. டிவி த்ரீ ஹண்ட்ரடு, டாட்டா சுமோ ரெண்டு வண்டிக்குது. ஷெவர்லெட் என்ஜாய் பாருங்கள். செவன் சீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டிக்குது. அடுத்தது கேவி ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு பேர் போகலாம். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் வந்துன்னே இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. பதினேழு single owner Volkswagen Ameo T N twenty five நம்ம திருவண்ணாமலை ரெஜிஸ்டர் வண்டி சார். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட வண்டி. வாட்டர் வாஷு, ரப்பிங் பாலிஷ் பார்த்தீங்கன்னா இன்னும் சுத்தமாக தெளிவாக இருக்கும். Engine good condition, smoking oil complaint கிடையாது, நல்லாயிருக்கும். ஐ டுவெண்ட்டி கேட்டீங்கன்னா ஐ டுவெண்ட்டியும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு ஹைலைன் டாப் மாடல் டீசல். நிறைய வண்டிங்க வந்துருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸுக்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.